திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சுகப்பிரசவம் இனிதே நடைபெற உதவும் அற்புதமான பதிகம். பாடல் ஆறு. வெய்ய தன் சாரல் விரி நிற வேங்கை தன் போது செய்ய பொன் சேரும் சிராப்பள்ளி மேய செல்வனார் தையலோர் பாகம் மகிழ்வர் நஞ்சுண்ப தலையோட்டில் ஐயமும் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே. பாடலின் பொருள்: எல்லோராலும் விரும்பத்தக்க குளிர்ந்த மலைச்சாரலில் விரிந்த தண்ணிய பொன்னிறமான வேங்கை மலர்கள் சிவந்த பொன் போன்ற நிறத்தனவாய் உதிரும். சிராப்பள்ளி மலையில் வீற்றிருக்கும் செல்வராகிய சிவபெருமான் உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு மகிழ்வர். நஞ்சினை உண்பர், தலையோட்டில் பலி ஏற்பர். வேறுபட்ட இவர்தம் செயல்களின் உண்மையை யார் அறிய வல்லார்? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.